விஜய் இந்த இடத்துல என்ன முடிவு செய்ய போறார்? ஒரு பக்கம் என்டிஏ தலைமையிலான அந்த விசாரணை குழு, இன்னொரு பக்கம் அருணா ஜெகதீசனுடைய ஆணையம். இந்த ரெண்டு பக்கத்துல விஜய் என்ன முடிவு செய்ய போறார்? என்ன முடிவு செஞ்சா தவெகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்?
இல்ல, தவெகவுடைய இன்றைய நிலைமைகளுக்கு வந்து முழுமையான பொறுப்பு விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்களை யாரோ கட்டுப்படுத்துறாங்கன்னு பச்சையா தெரியுது. திமுக முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள், லோக்கல்ல இருக்கிறவங்களாம் போனதை வச்சே நீங்க இதெல்லாம் வந்து கட்டுக்கதைகளை வந்து உருவாக்க முடியாது. அவங்க விசாரணை எல்லாம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் வீடியோ எடுத்து வெளியிலலாம் விடுறாங்க, அது எப்படின்னு தெரியல. ஆனா நீங்க ஏன் சார் இன்னும் ஸ்பாட்டுக்கு போல?
பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு.
மக்களை சந்திப்பதற்கு எதற்கு சார் உங்களுக்கு பாதுகாப்பு? விஜய் போய் அங்க நின்னா திரும்பி கூட்டு இந்த மாதிரி திரும்ப திரும்ப பேசுறத முதல்ல நிப்பாட்டணும். அருவருப்பா இருக்கு. இன்னைக்கு ஒருத்தர் பதிவு போடுறாரு, அந்த கட்சியினுடைய ஒரு நண்பர் வந்து தோழர் ஒருத்தர் பதிவு போடுறாரு. அவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுனா போடுறாரு. அது அந்த கட்சியில ஒரு பொறுப்புல வேற இருக்கிறாரு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஜென்னு செட்டு புரட்சி வரட்டும், புரட்சி வெடிக்க. என்னங்க பேச்சு இதெல்லாம்? புரட்சி நடக்கணும் அப்படின்னா முதல்ல புரட்சிக்கு தலைமை இருக்கிற தகுதி இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், நேர்மை இருக்கணும், திறமை இருக்கணும், துணிவு இருக்கணும். வெறும் ரசிக மனப்பான்மையில போய் நின்னுகிட்டு எவனாவது அறிவு இருக்கிற, அடிப்படை அறிவியல் உணர்வு இருக்கிற எவனா ஒருத்தன் பச்சை குழந்தைய அந்த கூட்டத்தை கூட்டு போவானா?
ம்
9 மாத குழந்தைய ஒருத்தன் கூட்டு போறான். கேட்டா அவர் தான் கடவுளை ஒரு காலடியில போட போறாங்கிறப்போ செத்துரு, செத்து தான் போயிருக்க. இப்ப நீ அந்த குழந்தையும் 1.5 வயசு குழந்தைய பொட்டலம் கட்டி போறான்னு பாக்குற நமக்கு அழுக வரல, கண்ணீர் வரல, நெஞ்சு உடைக்கல, உடையல நமக்கு.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, police sir, please sir, please help sir, please.
உங்களுக்கு வர ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீங்க. அவே என்னை பார்த்தா எப்படி துள்றான் பாருன்னு காட்டீங்கன்னா நார்சிஸ்ட் மைண்ட் செட் சார் இது, நார்சிஸ்ட் மைண்ட் செட்டு.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
வணக்கம், நான் arulmozhivarman. தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் arulmozhivarman அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ராபின்சன், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா அண்ணா? நல்லா இருக்கேன் அண்ணா.
மகிழ்ச்சி.
இந்த கரூர் சம்பவத்தை அடுத்து தொடர்ந்து வந்து விசாரணை குறித்து பலரும் வந்து அவதூறாக பரப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே போல இந்த விபத்தையும் இன்னொரு பேர் அவதூறாக பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. விபத்தை வைத்து அரசியல் செய்வது யார், விசாரணை வைத்து அரசியல் செய்வது யார் என்ற கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அடிப்படையில் நம்ம இந்த விவகாரத்தை, இது வந்து ஒரு கொடுந்துயர் நிகழ்வு. இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு இடமா நான் பார்க்குறேன். இன்னொன்று, ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை நமக்கு எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
நான் தவெக மட்டும்தான் காரணம், விஜய் தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே 100% காரணம், இந்த மாதிரி நான் வந்து எதுவும் பேசலை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்கும் விஜய்க்கும் தார்மீக பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது.
ம்.
ப்ரையாரிட்டி, முதன்மையான நபர்கள் வந்து அவங்க தான், அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல.
ம்.
அப்புறம் தான் நீங்கள் மற்ற யாராக இருந்தாலும் சொல்லணும்.
ஆமா.
ஏன் அப்படின்னா இந்த ஸ்டாம்பீடுக்கு இது வந்து வெயிட்டிங் டு ஹேப்பன்ற மாதிரி, எப்பயோ நடக்க போகுது, எப்போன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் நம்ம எல்லாருமே இருந்தோம். காரணம் என்னென்னா, ஒரு ஒரு இடத்துலையும் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, மரத்துக்கு மேலே ஏறுறது, எப்போ கீழே விழுவான், என்ன நடக்கும்னு தெரியாமல் ஒரு பதைப்பதைப்பில் இருந்துக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஆனால் இந்த இடத்துல இன்னைக்கு 40 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து நம்ம எல்லாருமே வந்து உழுக்கிற ஒரு செய்தி தான். இப்போ விஜய் வந்து இதில் இப்போ வரைக்கும் எடுத்த நடவடிக்கை என்ன?
ம்.
விஜய் வெளியில வந்தாரா? விஜய் மக்களை போய் சந்திச்சாரா? அதை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்த்தாரா? அல்லது ஊடகங்கள் வாயிலாக இதுதான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறத வெளிப்படையாக ஒரு ஊடக சந்திப்பு நிகழ்த்தி சொன்னாரா? எதையுமே இப்போ வரைக்கும் விஜய் அப்படிங்கிற அந்த கட்சியின் தலைவர் பண்ணாமல் இருக்கிறாரு. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இது வரைக்கும் ஏதாவது ஊடகத்தை சந்திச்சாங்களா? எப்போதுமே ஊடகங்களை சந்திச்சு தங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பேசினா அமைதியாக உட்காந்து கேட்பாங்களோ அப்படிங்கிற ஊடகங்களை சந்திச்சு தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்த அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் ஒருவர் கூட ஏன் தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தாமல் இருக்கிறாங்க? சரி, நீங்கள் ஊடக சந்திப்பை நிகழ்த்த வேண்டாம், ஏன் அந்த ஸ்பாட்டுக்கு போகாமல் இருக்கிறீங்க? அந்த பகுதியில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்த்தவர் யார் யாருன்னு சொல்லுங்க. எடப்பாடி கே பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman மற்றும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் 2 நாள் அங்கேயே இருந்திருக்கிறாங்க, உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் வந்து பாஜக போயிருக்கிறாங்க. இப்படி எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துருக்குறாங்க. ஒரு கட்சிக்கான கட்டமைப்பு இருக்குது அப்படின்னா, மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஆர்கனைசேஷனாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஏன் ஒருத்தர் கூட, ஒரே ஒரு தவெக துண்டப்பட்ட நபர் கூட ஏன் அங்கே இல்லை? என்ன காரணம்? ஏன் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க? மக்கள் வந்து கொந்தளிப்பாங்க, திட்டுவாங்க, அடிப்பு, இதெல்லாம் ஒரு காரணமா சார்? நாம் தமிழர் கட்சியில் இந்த காவிரிக்காக ஒரு பையன், விக்னேஷ் ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான்.
ஆமா. ஆமா.
அந்த செத்து போன அன்னைக்கு அந்த அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக இருந்தது கட்சிக்காரங்க தான். ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடலை. முதல்ல ஒரு கட்சி அப்படிங்கிறது பாதிப்பு ஏற்பட்டு அங்கே போய் நிற்கிறது தான் முதல்ல ஒரு கட்சி. அதிகாரம், பதவி, பணம், தத்துவம், கொள்கை இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிருங்க. பாதிக்கப்பட்டிருக்கான் இல்லையா, அவனோட போய் முதல்ல ஒரு மனிதத்தன்மை இருக்கிறவன், இந்த தேசாபிமானம், மொழியாபிமானம், எல்லா அபிமானத்தையும் தாண்டி மனிதாபிமானங்கிறது ரொம்ப அடிப்படை.
ம்.
அப்போ அந்த மனிதாபிமானம் இருக்கிறவன் போய் நிற்பான். ஏன் இப்போ வரைக்கும் போய் நீங்கள் நிற்கலை?
இதை மனச்சான்று இருக்கிற யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? இது முதல் விஷயம். இதுதான் முதல் ப்ரையாரிட்டி, முதன்மையான குற்றவாளிகளாக நான் இவங்களை பார்க்குறேன். ரெண்டாவது பாருங்களேன், இந்த விவகாரத்தில் திமுக மற்றும் திமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அல்லது குறிப்பிடாம சில விஷயங்களை பேசுறாங்க.
ம்.
இந்த விஷயங்களை நீங்க எங்க பேசணும், யார் பேசணும், நீங்க சொல்லுங்க தம்பி. நீங்க ஒரு ஊடகங்களா இருக்கிறீங்க, இந்த விஷயத்தை பத்தி இந்த மாதிரி சந்தேகம் இருக்குன்றதை யார் பேசணும்?
இது சம்பந்தப்பட்ட தவெகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் பேசணும்.
விஜய் பேசணும்.
ஓகே ஓகே
நீங்க டைரக்டா பதில் சொல்லுங்க, விஜய் பேசணும். விஜய் நேரடியாக இந்த மாதிரி சந்தேகம் இருக்குங்க, இந்த மாதிரி பண்ணோங்க, இந்த மாதிரி பண்றாங்க, என் வழக்கறிஞர் வச்சு நான் பேச போறேங்கன்னு தலைவர் பேசு.
ஓகே.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசல, பாதுகாப்பு குறைபாடுன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம்
நீ பாதுகாப்பு குறைபாடுனாத சொல்லு, எதை பத்தியுமே நீங்க பேசல, எதையுமே வெளிப்படைத்தன்மை இல்லாத. இதனாலதான் சொல்றது ஒரு கொள்கை ஒரு கட்சிக்கு முக்கியம்னு எல்லாரும் கேட்கறாங்களா, ஏன் முக்கியம்? ஏன் கொள்கை கூட ரெண்டாவது விட்டுருங்க, ஒரு கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கணுங்க. உங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் எங்க போனாங்க? ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்களா? உங்க கட்சியின் மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போட்டிருக்காங்க, அவர் எங்க போனாரு? இப்போ இவ்வளவு கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதிலே தெரியாம இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு நீங்க பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால சதி செய்றீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சதி செய்யறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? சாரி, வதந்தி பரப்புறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சதி செய்றீங்க நீங்க சொல்றீங்களா, என்ன ஆதாரம், எவிடன்ஸ் கொடுன்னு கேட்கறான்.
ம்.
எவிடன்ஸே இல்லாம, ஆதாரமே இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை பேசுனீங்கன்னா அது எப்படி அரசாங்கம் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கும்? உடனே திமுக ஆதரவு, திமுக. ஏங்க, செந்தில் பாலாஜி அந்த ஸ்பாட்டுக்கு போய் நிக்கலனா தாங்க நீங்க ஆச்சரியப்படணும்.
ஓகே.
டெபுட்டி சிஎம்மும் சிஎம்மும் போகலனா தான் நீங்க ஆச்சரியப்படணும். என்னடா இவங்க போகாமலே இருக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
போனா நீங்க ஆச்சரியப்படவே கூடாது. இது ரொம்ப யதார்த்தமான விவகாரம். என்ன கேட்டீங்கன்னா என்ன ஒண்ணு சொல்லலாம்னா ரொம்ப குயிக்கா ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் குயிக்கா ரியாக்ட் தான் பண்ணுவாங்க. இது ஒரு அரசியல் சார். இது வந்து இது முழுக்க முழுக்க இந்த கிரவுண்டே ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டு. இந்த கிரவுண்ட்ல ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அந்தந்த கட்சிகள் இதை எப்படி வந்து பயன்படுத்தணுன்றதை பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஓகே.
Apart from all these things, DMK முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள், லோக்கல்ல இருக்கிறவங்களாம் போனதை வச்சே நீங்கள் இதெல்லாம் வந்து கட்டுக்கதைகளை வந்து உருவாக்க முடியாது. ஒரு விசாரணை ஆணையம் ஒரு நீதியரசர் தலைமையில் போட்டிருக்கிறாங்கல்ல, let's see what will happen பார்ப்போம். அவங்க விசாரணை பண்ணட்டும், விசாரணை பண்ண பிறகு பார்ப்போம். அவங்க விசாரணைலாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் வீடியோ எடுத்து வெளியிலலாம் விடுறாங்க, அது எப்படின்னு தெரியல. ஆனால் நீங்கள் ஏன் சார் இன்னும் ஸ்பாட்டுக்கு போகல? மக்களை சந்திப்பதற்கு எதற்கு சார் உங்களுக்கு பாதுகாப்பு? விஜய் போய் அங்கே நின்னா திரும்பி கூட்டு இந்த மாதிரி திரும்ப திரும்ப பேசுறத முதல்ல நிப்பாட்டணும். அருவருப்பா இருக்கு. போனா கூட்டம் வந்துடும், போனா கூட்டம் வந்துடும், வராதிங்க அரசியலுக்கு. ஏன் வரீங்க? ஒரு unfit to this politics sir, வராதிங்க. அப்ப அடிப்படையில் என்ன நமக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, இவங்க இந்த பிரச்சனையில நம்ம ஏதாவது சிக்கிக்கிருவோம், நம்ம ஏதாவது மாட்டிக்கிருவோம், நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, நம்ம அமைதியா இருப்போம், கட்சிக்காரங்க யாராவது பார்த்துப்பாங்க, யாராவது பேசிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான அப்ரோச். முதல்ல ரொம்ப தவறான அப்ரோச். முதல்ல கரூரை விட்டு நீங்க ஏன் போனீங்க? ஏன் கரூர்லேயே ஒரு அறை எடுத்து நீங்க தான் எதிர்க்கிறதால எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கை காட்டுறீங்களே. எம்ஜிஆர் என்ன பண்ணார், அண்ணா என்ன பண்ணாரு? கட்சி தொண்டன் வீட்டில் தங்குவான் சார். ஒரு தலைவன்றவன் கட்சி தொண்டன் வீட்டில் தங்குவார், அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவாரு, அங்க இருக்கிற மக்களோட பழகுவாரு. உண்மையிலேயே இந்த நண்பா நண்பி இதெல்லாம் வந்து வெறும் மேடைக்கு தான்றது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு பாருங்க. கிரவுண்ட்ல இறங்கி இருக்க வேணாம் நீங்க. இன்னைக்கு ஒருத்தர் பதிவு போடுறாரு, அந்த கட்சியினுடைய ஒரு நண்பர் வந்து தோழர் ஒருத்தர் பதிவு போடுறாரு. அவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுனா போடுறாரு.
ஆதவ் அர்ஜுனா.
அது அந்த கட்சியில ஒரு பொறுப்புல வேற இருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஜென்னு செட்டு புரட்சி வரட்டும், புரட்சி வெடிக்க. என்னங்க பேச்சு இதெல்லாம்? இதெல்லாம் நல்லா இருக்கா ராபின்? நீங்க சொல்லுங்களேன். அதாவது நீங்க ஒரு கட்சியில் ஒரு பொறுப்புல இருக்கீங்க, புரட்சி நடக்கணும் அப்படின்னா முதல்ல புரட்சிக்கு தலைமை இருக்கிற தகுதி இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், நேர்மை இருக்கணும், திறமை இருக்கணும், துணிவு இருக்கணும்.
ம்.
அப்ப இது எதுவுமே இல்லாம நான் இதை செய்ய வரேன், இந்த மாதிரி புரட்சி வெடிக்கட்டும் அப்படின்னு நீங்க பேசுறதெல்லாம் தூண்டி விடுறதுக்கு கூட இதெல்லாம் தகுதி இல்லாத விஷயம் சார். இதெல்லாம் அரசியல் அறியாமையின் உச்சம், அரசியல் அறியாமையின் உச்சம். அதை தொட்டுக்கிட்டு இன்னும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க தவெக. இது வந்து மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நேரம். முதல் குற்றவாளி அவங்க சொன்னா, இரண்டாவது இந்த ரசிக மனப்பான்மை உள்ள மக்களை முதல்ல வந்து விடுவிக்க வேண்டிய தேவை ஊடகங்களுக்கு இருக்கு.
ம்.
வெறும் ரசிக மனப்பான்மையில போய் நின்றுகிட்டு எவனாவது அறிவு இருக்கிற, அடிப்படை அறிவியல் உணர்வு இருக்கிற எவனா ஒருத்தன் பச்சை குழந்தைய அந்த கூட்டத்தை கூட்டு போவானா? கூட்டு போவானா?
ம்.
9 மாத குழந்தைய ஒருத்தன் கூட்டு போறான். கேட்டா அவர் தான் கடவுளை ஒரு காலடியில போட போறாங்கிறப்போ செத்து தான் போயிருக்க. இப்ப நீ அந்த குழந்தையும் 1.5 வயசு குழந்தைய பொட்டலம் கட்டி போறானே, பாக்குற நமக்கு அழுக வரல, கண்ணீர் வரல, நெஞ்சு உடைக்கல, உடையல நமக்கு. அந்த நிலைமைக்கு யார் சார் காரணம்? திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த விவகாரத்துக்கு ஒரு விசாரணை ஆணையத்தை போட்டிருக்காங்க. விசாரணை ஆணையம் என்ன பண்ண போதுன்னு நமக்கு தெரியாது. அவங்க விசாரிச்சு முடிக்கட்டும், அதன் பிறகு வரட்டும்.
ம்.
அது வரைக்கும் 36 மணி நேரம் வீட்டில் என்ன பண்றீங்க நீங்க? பனையூருக்கு ஏன் வந்தீங்க? அவங்க அடிச்சிருவாங்க, அவங்க வந்து பிடிச்சிருவாங்க, திமுக அதை சதி பண்ணணும்னா சார் நீங்க போய் மக்களை மீட் பண்ணாலே அதுதான் சார் முதல்ல நீங்க அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி. இன்னைக்கு என்ன கேட்கறான் அவன்? எவனோ ஒருத்தனுக்காக வந்தியா, நீ போயிட்டா அங்க இருக்கிற ஒரு அம்மா கதறாங்களா இல்லையா? seeman ஒழிகன்னு ஒட்டுமொத்த பேரும் கோஷம் போட்டானுங்க. அங்க போய் அந்த மனுஷன் நிக்கிறாரா இல்லையா? எடப்பாடி விமர்சனம் பண்ணீங்க, பிஜே விமர்சனம் பண்ணீங்க, ஓகே. எல்லாத்தையும் தாண்டி இது வந்து மனிதநேயம் உள்ள ஒரு நபர்கள் கண்டிப்பா வரத்தான் செய்வாங்க, வரதான் செய்யணும். அதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. அதையும் நீங்க கொஸ்டின் பண்றீங்க, அதையும் விமர்சனம் பண்றீங்கன்னு புரியல. எந்த டேட்டாவும் இல்லாம, எந்த எவிடன்ஸுமே இல்லாம முதல்ல பேசுறதே ரொம்ப தவறான ஒரு விஷயம் சார்.
இல்ல, எதுக்கு இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இதை இங்க வந்து இதை அரசியலாக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் தவெக தரப்புல இருக்கு.
தப்பு சார். எது சார் அரசியல்?
ம்.
எது அரசியல்? முதல்ல மக்களை சந்திப்பது அரசியல்னா ஆமா, அந்த அரசியலை பணம் தான் செய்யணும்.
ஆமா, அந்த அரசியலை பண்ணணும், மக்களை போய் சந்திக்கணும், மக்கள்கிட்ட போய் பேசணும், மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படணும்ல. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்கான்ல. ஒரு கட்சி தலைவன் கூட்டிய கூட்டத்துல 40 பேர் செத்து போயிருக்கான். அந்த தலைவன் இப்போ வரைக்கும் அந்த மக்களை போய் பார்க்கலன்னு கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான். மக்களுக்கு புரியட்டும் சார், தெரியட்டும் மக்களுக்கு. உங்க மேல இத்தனைக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கு எந்த விதமான ஒரு சின்ன கோபம் கூட இல்லாத மாதிரி தான் தெரியுது.
இப்பவும் சொல்றாங்க we stand with Vijay அப்படின்னு.
We stand with Vijay யார் போடுறா?
தவெக தொண்டர்கள் போடுறாங்க.
இணையத்தில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்லாம் போடுறாங்க, இணையத்தில் அவரோட ரசிகர்கள் போடுறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் சொல்லும் பாப்போம், இதை நீ அவங்க குடும்பத்தில் போய் சொல்லு இதை.
ம்.
சரி, we stand with Vijay சொல்லி விஜய் முதல்ல ஸ்டாண்ட் வித் பீப்புளா? Is Vijay stand with people? இல்லையே. இந்நேரம் களத்துக்கு வந்திருக்கணுமே அவரு. மக்களை சந்திக்க பாதுகாப்பு கேட்கிறார். ஐயா, நீங்க போனீங்கனாலே உங்களை சுத்தி 10 போலீஸ் வரத்தான் போறான், வராமல் இருந்துருவானா? அனிதாவை பார்க்க எப்படி இரவோடு இரவா போனீங்க? அஜித்குமாரோட வீட்டை போய் பார்க்க எப்படி நீங்க போனீங்க? இரவோடு இரவா எப்படி போனீங்க? எப்படி போனீங்க? அங்கெல்லாம் உங்களால போக முடியுது, அங்கெல்லாம் உங்களால இது பண்ண முடியுதுன்னா இது வந்து என்ன விஜய் ரசிப்பாரு, விஜய் ரொம்ப மகிழ்ச்சியா, அதெல்லாம் நான் சொல்ல வரல. எல்லா மனுஷனுக்கும் பார்க்குறேன், வெளியிலேருந்து பார்க்குற எனக்கே வந்து அழ வந்துச்சு. அஃப்கோர்ஸ் அவரும் பாதிப்படைஞ்சளவு வைப்போம். அதெல்லாம் ஒரு தலைவனுக்குலாம் ரெண்டாவது சார். கட்சியின் தலைவர் தானே நீங்கள், இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டினீங்கல்ல, தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, வான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எல்லாருமே. அரசாங்கத்தை நீங்கள் எங்கே சொல்லலாம் அல்லது ஒரு கொஷின் பண்ணலாம் அப்படின்னா, இவங்க கேட்ட இடம் ஒன்று, அவங்க கொடுத்த இடம் ஒன்று. ஆனால் லைட் ஹவுஸ் ரவுண்ட் ஒன்னாவே ஏன் கொடுக்கலன்றதுக்கான காரணங்களை அவங்க சொன்னாங்க. ஏங்க, பக்கத்தில் ஆறு இருக்குது, இந்த பக்கம் பாலம் இருக்குது, இந்த பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்குது, வாட்டர் அண்ட் ஃபயர் ஆக்சிடென்ட்டும் ஒன்று நடக்கு. இது வந்து ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி.
ஆமாம்
ஒரு கூட்டம் கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க, அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் தவிர்த்துருக்குறாங்க. வேற இடம் கேட்டிருக்கீங்க, அந்த இடம் குறுகலாகுன்னு ஃபீல் பண்ணீங்களா, வராதீங்க, இக்னோர் பண்ணுங்க, ஒத்துக்காத, வேற இடத்த கொடுங்க சாருன்னு சொல்லு. அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல அவ்வளோ குறுகலான இடத்த கொடுத்துட்டாங்க, நாங்கள் மாட்டிக்கிட்டோம்னா வளைய வச்சா நீ ஏன்டா விழுற, வளைய விரிப்பான்னு தெரிஞ்சா நீ விழாத. இதை உயர கட் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, எதுக்குமே வந்து இப்போ வரைக்கும் எதுக்கும் ஆதாரம் கிடையாது சார், எதுக்குமே இல்லை. இன்னொன்று சொல்லட்டுமா, அந்த கூட்டத்தில் இருக்கிற 99% பேர்ட்ட கையில் ஃபோன் இருக்கு, இருக்கா?
ஆமாம் ஆமாம் ம்.
எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் தானே, நீங்கள் சொல்ல ஜெர்னலிஸ்ட் தானே, ஏன் ஒருத்தவங்க நீங்கள் சொல்கிற அந்த வீடியோ எடுத்து போடவே இல்லை? இந்த விஜய் அவர்கள் பேசுகிற போதே கீழே 3 பேர் மரணம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம்.
ஆமாம். ம்.
தண்ணீர் கேட்குறாங்க, விசிறி தூக்கி அடிக்கிறாரு. என்ன நீங்கள் ஏதோ ஒன்றுத்துக்கு புறம் போடுறீங்களா, பிஸ்கெட் போடுறீங்களா? நீங்கள் மக்கள் தான் சார் தண்ணி கேட்குறாங்க உங்கள்கிட்ட. குறைந்தபட்சம் ஒரு சின்ன ஒரு கர்டசி கூட இல்லை சார் அவர்கிட்ட. அதே ஒரு காணொலியை பார்க்குறேன், அந்த விளக்கை அணைச்ச ஆன் பண்ணி அணைச்ச ஆன் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காரு. அது என்ன மைண்ட் செட்டுன்னு தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு வர ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீங்க. அவே என்னை பார்த்தா அவன் எப்படி துள்றான் பாருன்னு காட்டீங்கன்னா நார்சிஸ்ட் மைண்ட் செட்டு சார் இது. நார்சிஸ்ட் மைண்ட் செட்டு என்ன ஒரு தலைவனுக்கான அழகாது? முதல்ல யாராவது ஒரு தலைவர் ஒரு வண்டியில வர, இது வரைக்கும் நீங்க எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க, கருணாநிதி, ஜெயலலிதா, ராமதாஸ், வைகோ, விஜயகாந்த், seeman, அன்புமணி, யாராவது ஒருத்தர் மாதிரி விளையாடி பார்த்துருக்கீங்களா நீங்க? என்னங்க விளையாட்டு இது? உங்க தொண்டன் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா நீங்களும் அவன் தொண்டன் எல்லாம் அவன் ரசிகன், அது வேற. நீங்களும் அப்படிதான் இருக்கிறீங்க. நீங்களும் அரசியல் மயப்படுத்தப்படல முதல்ல. அதனால தான் 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுறீங்க. எல்லாம் மேலோட்டமான பேச்சு. எத்தனையோ முறை சொல்லியிருக்கோம், இந்த கட்சி அரசியல் மயப்படுத்தப்படலை அப்படின்னா, இந்த தொண்டர்கள் அரசியல் மயப்படுத்தப்படலாம் அப்படின்னா பாஜகவை விட மோசமான கட்சி அது மாறிடும்.
ஓகே.
அதுக்கு திமுக அதிமுக இருந்துட்டு போட்டுன்னு சொல்றோம் மக்கள்.
ம்.
இவர் மாற்று இல்லை. நீங்க அந்த இந்த தாட் எழுதி, இவர் மாற்று அல்ல. இது அடுத்த கட்டத்தை, இது வந்து அடுத்த கட்டமா வேற விதமா நோக்கி போக போகுது. Let's we will see. அதை பார்க்க தான் நம்ம போறோம். ஆனா இவர் மாற்று இல்லை, அது தெரிஞ்சிச்சு இல்ல. தலைவனுக்கான மெட்டீரியல் அவர்கிட்ட இல்லை சார். அந்த அந்த தகுதி அவர்கிட்ட இல்லை சார். வரணும், இறங்கணும். எந்நேரம் விஜயகாந்த் தான் வேட்டியை மடிச்சு வச்சு போயிருப்பான் சார். அந்த ஆளு உள்ள போய் நின்றுப்பாரு அவரு. அப்புறம் நீங்க என்ன மாற்று, நீங்க என்ன வந்து எழுச்சி புரட்சின்னு ட்விட்டர்ல பதிவு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கிரவுண்டுக்கே வரல. இங்க இருக்கிறவங்கலாம் லத்தியில் அடி வாங்கி சாகணும் இல்ல? இங்க இருக்கிறவன உசி போட்டு தூண்டி விட்டு நீங்க போயிருவீங்க இல்ல? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, ஒரே ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சா? ஏன்னா அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கு, நோக்கம் இருக்கு, ஒரு லட்சியத்துக்காக அவன் நின்னான். ஐயோ, நமக்கு நம்மளுடைய விலங்குகள் நம்மளுடைய பாரம்பரியத்தை எதிர்த்து சட்டம் போட்டிருக்கான், ஏன் நம்ம அதுக்காக நிப்போம் ஏன் நின்னான். ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படலை, ஒருத்த மேல எதுவும் தப்பான ஆக்டிவிட்டிஸ் நடக்கல. அவ்வளவு ஒழுங்கா சீரா ஒழுக்கமா இருந்துச்சு அந்த கூட்டம். அதுதான் சார் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம், அதுதான் சார் தத்துவ கூட்டம், அதான் உண்மையிலேயே நேர்த்தியான அரசியலை உள்வாங்கிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீங்க ஏன் உங்களால் நிலைநிறுத்த முடியல?
ஓகே.
ரசிகர்களையும் ரசிக மனப்பான்மையும் கொண்டு விஜய் அல்ல, நாளை எவர் வந்தாலும் அவர்களுக்கு எதிராக களமாட வேண்டிய தேவை நமக்கு இருக்குது சார். இது வந்து ஒரு என்ன இது ஒரு முன்னுதாரணமா நான் பார்க்கிறேன். இது நம்ம நடக்கக்கூடாது திரும்பி. இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. இந்த ட்ராக்கே தப்பா இருக்கு, அவர் அணுகுமுறை தப்பா இருக்கு, அப்ரோச் தப்பா இருக்கு. இது ரொம்ப ஆபத்தானது, எல்லாரையும் விட பேராபத்தானது இந்த கூட்டம். இது ரொம்ப ரொம்ப தப்பான கூட்டமா இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பை வச்சுக்கிட்டு நீங்க வேலை பார்த்தீங்கன்னா நீங்க you will be fine zero.
பெனலைஸ்டு. கண்டிப்பா நீங்க ஜீரோவா தான் இருப்பீங்க. திராவிட கட்சி திமுக ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர்ட்ட பெரிய கூட்டம் இருக்கும், நீங்க கொண்டு போய் நிப்பாட்ட முடியாது சார். அந்த கூட்டம் ஈஸியா திமுகவால தோற்கடிக்கப்படும். நீங்க உங்களுக்கு 1000 விமர்சனம் இருந்தாலும் திமுகங்கிறது ஒரு கொள்கையால உருவாக்கப்பட்ட இயக்கம் சார். அது இன்னைக்கு இருக்கிற விமர்சனம் வாரிசு அரசியலும் ஊழல் பிரச்சனையும் தான். அதை எதிர்ப்பதற்கு உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்கான கண்டென்ட் இருக்கணும், ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கணும், ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பாத்து தெரியணும். இது எதையுமே தெரியாது, எதுவுமே இல்லைன்னா நீங்க வராதீங்க, வேணான்ற வீட்டிலே இருந்துருங்க. நீங்க பேசாம பனையூர்ல இருந்துருங்க.
ஓகே. விஜய் அட்லீஸ்ட் ஒரு காணொலி மூலமாவது அந்த பொறுப்பை ஏற்றுட்டு இருக்கலாமே.
இன்னும் சில பேர் சொல்றாங்க அவர் காணொலி போட ட்ரை பண்ணாரு, அப்புறம் சரியா இல்லை, இன்னொரு தடவை முயற்சி பண்ண போறாங்கன்றாங்க.
ம்
காணொலி போடுறத முதல்ல நீங்க நிப்பாட்டிட்டு, ஏன் உங்களுக்கு மீடியாவே இல்லையா? மீடியா முன்னாடி உட்காந்துட்டு, சார் ஏன் நான் மனசு ரொம்ப வெதும்பி போயிருக்கேன், என் இதயம் நொறுங்கி போயிருக்கு, நான் அந்த மக்களோட நிற்கிறேன், எனக்கு இதுல சந்தேகம் இருக்குன்னு அவங்க கட்சிக்காரங்க பேசுற மாதிரியோ அல்லது வெளியில சொல்ற மாதிரியோ சொல்லிட்டு உங்களோட வாதம் முன் வச்சுட்டு போங்க.
ம்
இன்னைக்கு எதுக்கு பிஜேபி தலைமையிலான குழு இங்க வருது? இன்னைக்கு எதுக்கு பிஜேபியிலுடைய ஆட்கள் இங்க களத்துல இறங்குறாங்க?
ஓகே.
அப்ப who are behind you? உங்க பின்னாடி யார் இருக்கா? பாசிச பாஜக இங்க வந்து நிக்கிறது உட்காருது, ஏன் திடீர்னு அவங்க களத்துல இறங்குறாங்க?
ம்
ஒண்ணுமே புரியலையே.
ஓகே.
டாட்ஸ் தனித்தனியா இருக்கு, சேர்த்து பார்க்கலாமா?
ம்
என்ன நடக்குது அப்ப? யாரு பின்னாடி இருக்கா?
இல்லை,
எங்க உங்களை இழுக்கிறாங்க?
தவெக தரப்பினருமே குருமூர்த்தியை சந்திச்சதா ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இல்ல அந்த தகவலை குருமூர்த்தி மறுக்கிறாரு.
ம்
நமக்கு ஆதாரம் இல்லாம நம்ம பேசக்கூடாது.
ஓகே.
குருமூர்த்தி தகவலை fake, this is totally fake ட்விட்டர்ல போட்டிருக்காரு. ஓகே ஃபைன், குருமூர்த்தியை விடுங்க.
ஓகே. ம்
குருமூர்த்தியை போய் சந்திச்சாதான் நீங்க குருமூர்த்தியா மாறணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம்
எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இந்த சம்பவத்தின் மூலமாக கட்டாயமா அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும். He will go to TVK BJP alliance, ADMK BJP alliance கண்டிப்பா தள்ளிடுவாங்க அவரை.
ஓகே. என்டிஏ தலைமையில தான் அந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க.
அந்த சார் அது அங்கதான் சார் போய் நிற்கும், அவர் அங்கதான் இழுப்பாங்க. அதுக்குள்ள ஆட்படக்கூடாதுன்னா அதுக்கு அதீதமான தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், உணர்ச்சி வேணும். நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையா இருந்தாலுமே கூட அதன் மேல முதல்ல உங்க நம்பிக்கை வேணும் சார். நீங்க கிரவுண்ட்ல நீங்க பேசணும் சார் முதல்ல.
ம்
யாரோ மற்றவங்களை பேச வைக்க கூடாது, நீங்க தான் முதல்ல பேசணும். திடீர்னு நடக்கிறாங்க, இது வந்து ஜெனசைட் புரட்சி ஏற்படும். இலங்கையில் ஏற்பட்ட புரட்சிக்கும் நேபாளில் ஏற்பட்ட புரட்சிக்கும் லடாக்கில் ஏற்பட்டக்கூடிய புரட்சிக்கும் பலவிதமான காரணங்கள் உண்டு.
நேபாள்.
அந்த காரணங்கள் எது அப்படின்னு தெரிந்து கொள்ளாமலேயே, அதற்கான முக்கியமான முன்னு உதாரணங்கள் தெரிந்து கொள்ளாமலேயே நீங்க பேசுறதுங்கிறது ரொம்ப அவலமா இருக்குது. எதற்காக அந்த புரட்சி நடைபெற்றது?
மன்னராட்சி முறை இருக்குது, ஊழல் முறை இருக்குது. அங்க ரொம்ப நாளா அவன் கிரவுண்டில் முன்னாடி நின்று, அது அவரோட பேரை கூட மறந்துட்டேன், கிரவுண்ட்ல முன்னாடி நின்று மாணவர்களை பயிற்றுவிக்கிறான். கிரவுண்ட்ல உட்காந்து அவன் புரட்சிக்கான விதையை போட்டவன் அவன் தான். வீட்டுக்குள்ள பனையூர்ல உட்காந்துட்டு அவன் புரட்சியெல்லாம் பேசல, அவன் கிரவுண்ட்ல வந்து விதையை போட்டான் சார். நீங்க அப்படி கிரவுண்டுக்கு வந்து பேசுங்க, கிரவுண்டுக்கு வாங்க. இப்போ அந்த தவறுகளை அந்த பிழைகளை இவங்க திருத்தி கொள்ளாம, தங்களை மாற்றி கொள்ளாம இவங்களால எந்த விதமான புரட்சியோ எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது.
ஓகே
இதான் என்னுடைய கருத்து.
ஓகே. விஜய் இந்த இடத்துல என்ன முடிவு செய்ய போறார்? ஒரு பக்கம் என்டிஏ தலைமையிலான அந்த விசாரணை குழு, இன்னொரு பக்கம் அருணா ஜெகதீசனுடைய ஆணையம். இந்த ரெண்டு பக்கத்துல விஜய் என்ன முடிவு செய்ய போறார்? என்ன முடிவு செஞ்சா தவெகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தவெகவுடைய இன்றைய நிலைமைகளுக்கு வந்து முழுமையான பொறுப்பு விஜய் அவர்கள் தான்.
ஓகே.
விஜய் அவர்களை யாரோ கட்டுப்படுத்துறாங்கன்னு பச்சையா தெரியுது.
ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துல விளையாட போறீங்க தம்பி, விளையாட போன இடத்துல ஏதோ ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சு உங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருது. உங்க அம்மா ஃபோன் பண்ணி, டே ராபின் என்ன ஆச்சு, பிரச்சனை நடந்துக்கிட்டுமா, உடனே வந்துடு உடனே வந்துடும், நீங்கள் உடனே போயிருவீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் பாய், உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, நீங்கள் போயிருவீங்க.
ஓகே
Because you are under control of your home.
Okay.
நீங்கள் ஒரு தலைவனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தலைவனாக இருந்தீங்கன்னா நீங்கள் உட்காருவீங்க, முடிவெடுப்பீங்க, பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு தேடுவீங்க, அதை நோக்கி நீங்கள் சிந்திப்பீங்க. பிரச்சனை ஏற்படுது உடனே கிளம்பி ஊருக்கு வீட்டுக்கு போறாருங்க, என்னங்க இது? கரூர்லேயே தங்குங்க. ஏன் உங்களுக்கு ஒரு தொண்டனுடைய வீடு இல்லை, ஒரு ஹோட்டல் இல்லை, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் உங்களுக்கு கிடைக்காது கரூர்ல?
ம்.
அப்போ விஜயினுடைய முடிவுகள் யார் மூலமாகவோ எடுக்கப்படுகிறது. அது ஜான் ஆரோக்கியசாமியா அல்லது வேறு ஏதேனும் பின்புல சக்திகளா யாருக்கும் தெரியல.
ஓகே.
கட்சி கட்டமைப்புக்கே வரலங்க. நான் சொல்றது புரிதா இல்லையா? ஒரு கிளைக்கழக செயலாளர், ஒரு கிளை செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் யாருமே இல்லையே. எங்க போனாங்க? நீங்க தான் அவங்க மேல குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு பிராது இருக்குன்னா வெளியில வந்து நீங்க தான் சார் பேசணும், விஜய் தான் சார் பேசணும். எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கிறாரு சார்.
போல்டா ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா சொன்னாரு,
ஆம், எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல ஒரு எதிர்கட்சிக்கான அரசியலை பண்றாரு.
கண்டிப்பா பண்ணாரு.
அதுதான் சார் ஒரு கட்சி தலைமைக்கு அழகு. திரு seeman பேசுறாரு சார்.
எதிர்கட்சிகள், ஆமா, எதிர்கட்சிகள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தான் நின்னாங்க இந்த ஸ்டாண்ட்ல.
விஜய்க்கு ஆதரவா கூட விட்டுருங்க சார், அவங்க தங்களுடைய சந்தேகங்களை வெளிப்படையா பேசுனாங்களா இல்லையா?
ஆமா.
நீங்க ஏன் பேச மாட்டீங்க? நீங்க ஏன் ஓடி ஒளியறீங்க? முதல்ல ஏன் ஓடி ஒளியறீங்க? டைரக்டா வந்து நில்லு. அந்த மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் வாசல்ல நீ தான் நிக்கணும் முதல்ல.
ஓகே.
நீங்க சொல்லுங்க, நீங்க கேளுங்க. திரும்பவும் சொல்றேன், எம்ஜிஆருக்கு வராத கூட்டம் இல்லை, ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டம் இல்லை, விஜயகாந்த் வராத கூட்டம் இல்லை.
இவங்க எல்லாருக்கும் கூட்டம் வந்திருக்குது, எல்லாரும் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள அடக்க வேண்டிய பொறுப்பும், அவங்கள கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும், அவங்கள ஒரு ஒழுக்கமான ஒரு சூழலுக்குள்ள கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் ஒரு தலைவருக்கு தான் இருக்குது.
ஓகே.
அவரே இப்படி லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தாருன்னா இந்த கூட்டம் வந்து ரொம்ப ஆபத்தான கூட்டம். இந்த கூட்டம் தேவையில்லை, இந்த கூட்டத்தோட ஓட்டுமே தேவையில்லை. என்ன கேட்டீங்கன்னா, ஏன்னா பாதி பேருக்கு ஓட்டு இருக்காதுன்றது வேற.
ம்.
இந்த கூட்டமே ரொம்ப ஆபத்தான கூட்டம். இவங்கெல்லாம் மாறிடுவாங்க, ஓரளவுக்கு அவங்க தெரிஞ்சிடும், விஷயம் தெரிஞ்சிடும், ஓகே அப்படின்னு சொல்லி மாறிடுவாங்க.
ம்.
நீங்க வேணா பாருங்க, அது அப்படிதான் போகுது.
ஓகே. ஓகே.
வித் தவெக அதிமுக பாஜக கூட்டணி நோக்கி
இது ம்.
தள்ளப்பட போவது உறுதி.
ஓகே.
அப்படி தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா என்ன மாதிரியான சூழல் வேணா உருவாகணும். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த களம் வேற, இப்ப இருக்கிற களம் வேற. ஏன்னா இந்த பாதிப்பு, இந்த பேரிடர், இந்த கொடுந்துயர் ஏற்பட்டுருச்சு. 40 உயிர் சார், 40 உயிர், 9 குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், ஆண்கள், ஒரு மனைவியும் மகளையும் இழந்துட்டான் சார் ஒரு தந்தை.
ம். ம்.
அவனுக்கு இன்னைக்கு வாழ்க்கை என்ன சார் வாழ்க்கை? தன் மனைவியும் போயிடுச்சு, மகளும் போயிடுச்சு சார். அவனுக்கு இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை இருக்கு? அவனுடைய கொடுந்துயர் நடந்திருக்குது. அதன் பிறகு நடக்கக்கூடிய இந்த அரசியல் மாற்றங்கள் என்ன விளைவை உருவாக்க நமக்கு தெரியாது.
ஓகே.
இதற்கு முன்பாக இருந்தது வேறு, இதன் போது இருக்க போவது வேறு. ஆனால் விஜய் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்க உந்தப்படுவாருன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
உந்தப்படுவார், தள்ளப்படுவார்.
ஓகே. திமுகவை பிரதான எதிரியாக வைத்து, இந்த சம்பவத்தில் எதிரியாக வைத்து என்டிஏவோடு போவாருன்னு நீங்க சொல்றீங்களா?
அதான் சொல்றேன், அவருக்கு அந்த எண்ணம் இல்லாம இருக்கலாம் சார், அவர் உந்தி தள்ளப்படுவாருங்கிற.
ம்.
வேற வழி இல்லாம அங்க போய் சேர வேண்டிய ஒரு கட்டாயம் விஜய்க்கு வரலாம். அப்கமிங் டேஸ் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற சூழலை நான் வந்து உள்வாங்கும் போது ரைட்டா எனக்கு சந்தேகங்கள் வருது, அங்க தள்ளப்படுவாரோ?
ஓகே.
ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் சொல்றாங்க, அரசியல் புள்ளிகளை சொல்றாங்க, அங்க போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அங்க போய் சேர்ந்தாருன்னா அவரை அவங்க பேக்கப் பண்ணுவாங்க. ஒன்றிய அரசே பேக்கப் பண்ணும்போது அவருக்கு பல பலங்கள் கிடைக்கலாம்.
ஓகே.
ஆனால் நீங்க இவ்வளவு நாள் பேசின அரசியல் தவிடுபடியாகும்.
ம்.
அவருக்கு வந்து சேர வேண்டிய வாக்கு வங்கி அவங்க மாற்றத்துக்கான வாக்கு, இன்னொரு கட்சிக்கான வாக்குங்கிறது விஜய்க்கு போகாது.
ஓகே.
அது கண்டிப்பா திமுக அதிமுக தொடர்ச்சியா எதிர்த்து பேசிட்டு இருக்க seeman உக்கு தான் போய் சேரும். நான் உங்க சொல்றது புரியுது இல்லை?
புரியுது, புரியுது.
அதாவது திமுக அதிமுகக்கான ஓட்டு அங்கதான் போக போகுது, பிஜேபிக்கான ஓட்டு போக போகுது. வேணான்னு சொல்ற ஓட்டு தான் விஜய்க்கு இருக்கிறதா ஒரு பார்வை இருந்துச்சு இல்லை, இப்போ அது அங்க போகாது.
ம். ஓகே. 3 நாள் ஆயிடுச்சு, இன்னும் விஜய் மௌனமா இருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தா, தவெக ஒருவேளை தவறான முடிவுகள் எடுத்தா தவெகவினுடைய ஃபியூச்சர் என்னவா இருக்கும்? இந்த அரசியலை முற்றுக்கு வரும்னு பல பேர் பேசுறாங்க.
ஏன்னா இப்பயே எனக்கு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வருமா இல்லைன்னு தெரியல. ஆனா இதுக்கப்புறமா ஒரு அரசியல் வந்து எடுபடாத ஒரு அரசியலா மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். உங்க அமைதி பேராபத்தானது. உங்கள் அமைதி பேராபத்தான ஒரு அமைதி. இந்த அமைதியை வந்து தவெக கடந்து வர்றது ரொம்ப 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 கஷ்டம்.
ம்.
அதை கடந்து வந்து மீண்டும் நீங்கள் ஒரு மாற்று விஷயத்தை முன் வச்சு ஊடகங்களை சந்தித்து அதன் பிறகு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா ஒரு விஷயத்த நீங்கள் அந்த ஸ்பார்க்கில் இருக்கும்போது கையில் எடுத்து நீங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட.
ம்.
இவ்வளோ நாளாக 3 நாள் ஆயிடுச்சு சார். என்ன சார் ரிப்ளை பண்ணார், என்ன சொன்னார் மக்கள் மத்தியில் வந்து? எதையுமே சொல்லலை. அப்போ இது எப்படி சரியாக இருக்கும்? இந்த கட்சி இந்த சம்பவத்துக்கு தொடர்பே அந்த பல பேர் ப்ரெஸ் மீட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசுகிறாங்க, அன்புமணி பேசுகிறாரு, வைகோ பேசுகிறாரு, seeman பேசுகிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் ஏன் பேசலை? கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏன் வாயை திறக்கலை? ட்விட்டரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை கட்டுப்படுத்துறது யாரு? உங்களை கட்டுப்படுத்த சக்தி எது?
ஓகே
அவனோட ஐடியாலஜி என்ன? அவன் யார், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறான்? இது கட்சி இல்லை, இது கார்பரேட் கம்பெனி. அப்படி தான் இருக்கும் அது.
ஓகே, பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.